பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம நத்த நிலத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டா இல்லாதவங்க பட்டா வாங்கிக்கிறங்க அப்படின்னு சொல்லி அரசாங்கம் வந்து அறிவுறுத்திகிட்டே இருக்கிறாங்க. உரிய ஆவணங்கள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து கிராம நத்தத்திற்கு ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் பட்டாவுக்கு விண்ணப்பித்து பட்டா பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற அறிவிப்பு வந்திருந்தாலும், கிராம நத்தத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான நபர்கள் வந்து தேவைக்கு மிஞ்சி ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் தொடர்ச்சியாக வந்து எழுந்த வண்ணம் இருக்குது. இதை பார்த்திங்கன்னா கிராம நத்த நிலங்களை வந்து அனுமதியின்றி வைத்திருப்பவர்களை ஆக்கிரமிப்பாளர்களாக கருதி அவர்களை வெளியேற்றுவதுடன் கிராம நத்த புறம்போக்கு நிலங்களை ஒழுங்குபடுத்த அரசுக்கு அதிகாரம் உள்ளது என்று சென்னை ஹைகோர்ட் வந்து அதிரடியாக ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அந்த உத்தரவில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற முழு தகவலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டு பட்ஜெட் தாக்கல் செய்யும்போது அல்ல, கடந்த ஆண்டு பட்ஜெட் தாக்கல் செய்யும்போது அப்போதைய நிதியமைச்சர் PTR Palanivel Thiagarajan நத்த நிலங்களுக்கு விரைவில் இணையவழி பட்டா மாறுதல் முறை கொண்டு வரப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அதன்படியே அந்த திட்டமானது அமலுக்கு வந்திருக்கிறது. கிராம நத்த பட்டாக்கள் இதுவரை ஆன்லைனில் பதிவேற்றம் செய்யப்படாத நிலைமை இருந்தால் தற்போது ஆன்லைனில் பதிவு செய்யும் நடைமுறை வந்திருக்கிறது. ஆன்லைனிலே நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் செய்ய முடியும் என்று முதல்வர் ஸ்டாலினும் அறிவித்திருக்கிறார். தற்போது 1.42 கோடி நத்த நிலங்கள் தமிழகத்தில் டிஜிட்டல் முறைக்கு மாற்றப்பட்டு இருக்கிறது. நத்த நிலம் தொடர்பான விவரம் ஆன்லைன் மயமாகிவிட்டதால் வழிகாட்டி மதிப்பு விரைவில் நிர்ணயம் செய்யப்படும் என்று தெரிவிக்கிறது. மேலும் அரசு வழங்கிய பட்டா மற்றும் பத்திர அடிப்படையில் உரிமையாளர்கள் முழுமையான உரிமைகளையும் இனி எளிதாக பெற முடியும் என்று நம்பப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கிராம நத்தம் புறம்போக்கு நிலங்களை ஒழுங்குபடுத்து தொடர்பாக முக்கிய உத்தரவு ஒன்றை சென்னை ஹைகோர்ட் பிறப்பித்திருக்கிறது. பெரம்பலூர் மாவட்டம் குறும்பாலூர் கிராமத்தை சேர்ந்த அன்பானந்தன் என்பவர் தன்னுடைய 5 சென்ட் கிராம நத்த நிலத்திற்கு பட்டா கோரி மாவட்ட கலெக்டரிடம் விண்ணப்பம் தெரிவித்திருந்தார். இந்த நிலம் அரசு நிலமாக வகைப்படுத்தப்பட்டு உள்ளதால் விண்ணப்பத்தை கலெக்டர் நிராகரித்து விட்டார். அதனால் அன்பானந்தன் ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். அரசு நிலமாக வகைப்படுத்தியதில் குறுக்கிடுவதற்கு ஹைகோர்ட் மறுத்துவிட்டது. உடனே அன்பானந்தன் இந்த உத்தரவை எதிர்த்து அப்பீலுக்கு போனார். இது தொடர்பாக வழக்கில் நீதிபதி SM Subramaniam, K Rajasekar ஆகியோர் அமர்வு உத்தரவிட்டதாவது: அரசின் கட்டுப்பாட்டில் கிராம நத்த நிலங்கள் இல்லை என்று தனிநபர்கள் அவற்றை ஏராளமாக அபகரித்து விட்டார்கள். கிராம நத்தம் நிலம் என்ற போர்வையில் நிலங்களை அபகரிப்பதை அனுமதித்தால் பொது பயன்பாட்டிற்கு அரசுக்கு நிலம் கிடைக்காது. கிராம நத்த நிலங்களை பாதுகாக்க அரசு நடவடிக்கை எடுத்து சட்டப்படி பொது பயன்பாட்டுக்கு பயன்படுத்தும் வகையில் ஒழுங்குபடுத்த வேண்டும். சட்டப்படி வீட்டு மனையை சொந்தமாக வைத்திருந்து அதற்கு நத்தம் பட்டா வழங்கியிருந்தால் அதில் குறுக்கீட அரசுக்கு உரிமை இல்லை. ஆனால் நத்தம் பட்டா வழங்கப்படாத நிலங்களை யாராவது சொந்தமாக வைத்திருந்தால் அதற்காக உரிய ஆவணங்களை சரிபார்த்து பட்டா வழங்கலாம்.
நிலம் சொந்தம் என்பதை நிரூபிக்க முடியாவிட்டால் அவரை ஆக்கிரமிப்பாளராகத்தான் கருத வேண்டும். பணபலம், ஆள்பலம், அரசியல் அதிகாரம் உள்ளவர்களை மட்டுமே கிராம நத்த நிலங்களை பெருமளவில் வைத்திருக்க முடியும். அப்படி வைத்திருப்பது வீடு இல்லாத ஏழைகளின் உரிமையில் குறுக்கிடுவது போலாகும். இது சமூக நீதி கொள்கையை மீறுவதாகும். தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ப நிலங்களை வழங்குவதற்கு அரசுக்கு அதிகாரம் இல்லை. எனவே சரியான நபர்களுக்கு சரியான காரணங்களுக்காக கிராம நத்த நிலங்களை ஒதுக்குவதை உறுதி செய்யும் வகையில் வழிமுறைகள் இருக்க வேண்டும். அரசு நிலங்கள் நத்தம் நிலங்களை மக்கள் நலத்திட்டத்திற்காக ஒதுக்க வேண்டும். கிராம நத்த நிலங்களை அனுமதியின்றி வைத்திருப்பவர்களை ஆக்கிரமிப்பாளராக கருதி அவர்களை வெளியேற்ற வேண்டும். கிராம நத்த புறம்போக்கு நிலங்களை ஒழுங்குபடுத்த அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது. ஆக்கிரமிப்புகளை தடுத்து நிறுத்தி கிராம நத்த நிலங்களை பயன்படுத்த வேண்டும். இந்த வழக்கை பொறுத்தவரை குறிப்பிட்ட நிலம் ஏற்கனவே நில அளவை அலுவலகத்திற்காக ஒதுக்கப்பட்டு விட்டதால் தன்வசம் இருந்ததற்கான ஆவணம் எதையும் மனுதாரர் தாக்கல் செய்யவில்லை என்று கூறப்பட்டுள்ளது. வீடு இல்லாத ஏழை என்றால் அரசின் நலத்திட்டத்தின் கீழ் நிலம் ஒதுக்கும்படி அரசிடம் மனுதாரர் விண்ணப்பிக்கலாம். அதை விதிகளுக்கு உட்பட்டு அரசு பரிசீலிக்கலாம். இந்த அப்பீல் மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது என்று நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஸோ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மனுதாரர் அவருக்கு அவரே வந்து சூனியம் வைத்து கொண்டார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க முடியுது. பொதுவழியாக பார்த்திங்கன்னா நிலம் இல்லாத ஏழைகளுக்கு நிலம் வழங்குவதை குறித்து அரசு வந்து அரசாணை பிறப்பித்து நிலம் வழங்கி கொண்டு தான் இருக்கிறாங்க. கிராமத்தை பொறுத்த வரைக்கும் 4 சென்ட். அதே மாதிரி ஒவ்வொரு உள்ளாட்சி அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் அதுக்கு தகுந்தாற்போல் நில ஒதுக்கீடுகள் வந்து செய்துட்ருக்கிறாங்க. இலவச நிலங்கள் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. தன் தேவைக்கு மிஞ்சி அரசுக்கு சொந்தமான நத்தம் நிலங்களை வந்து உரிய ஆவணங்கள் இல்லாமல் அதை ஆக்கிரமம் பண்ணி வச்சுருக்கவங்கள்ட்ட அந்த நிலத்தை இழுத்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற இந்த ஒரு நீதி பேராணை வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த தகவல் உங்களெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி கிடைக்கும் பட்சத்தில் நிச்சயம் அந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி கொடுக்குறேன். உறவுகள் வந்து எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிலம் இல்லாதவர்கள் இதை பயன்படுத்தி நீங்கள் நிலத்தை வந்து அரசுக்கிட்டேருந்து இலவசமாக கேட்டு நீங்கள் வந்து பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் முயலலாம் அப்படிங்கிற கருத்தை வந்து நான் இந்த வீடியோவில் முன்வைக்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.